ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். முதல்ல எள் உருண்டைக்கு நான் வந்து பொட்டுக்கடலை வறுத்துட்ருக்கேன். கூடயே வந்து வெல்லத்தையும் வந்து நான் பாகெடுக்க வச்சுருக்கேன். இப்போ பொட்டுக்கடலை வறுத்துட்டேன். இது கூடயே வந்து எள்ளையும் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகில் வந்து போட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோன்னா நம்மளோட எள்ளு உருண்டை எல்லாம் வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சம் நீங்கள் விட்டுட்டாலும் இந்த மாதிரி வந்து பாகு முறிஞ்சு போயிடும். அதனால் சீக்கிரமாக வந்து பிடிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு லட்டு செய்கிறதுக்கோசரம் நான் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் வந்து மாவு வந்து விட்டுடுறேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து மேலே நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அண்ட் ரொம்பவும் வந்து கிறிஸ்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாகில் வந்து இந்த பூந்தியெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலேயே வந்து ஏலக்காய் அண்ட் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துடலாம். இது கூட வந்து கொஞ்சோண்டு வந்து மிக்சியில் பூந்தியை போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட பூந்தி வந்து ரெடி ஆகிடுச்சி. லட்டு பிடிக்கிறதுக்கு இப்போ தயாராக இருக்குது. அப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்று சேர பிசைஞ்சி நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான லட்டும் வந்து தயாராகிடுச்சு. லட்டு செஞ்சுட்டே இருக்கும்போது கையோடவே வந்து நான் வந்து சோமாசம் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். அதோட வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சி. பாருங்கள், சோமாசம் ரெடி ஆகிடுச்சி. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போது கையோடவே வந்து சுண்டல் அண்ட் பால் பாயாசம், சாதத்துக்கு வந்து ரசம், மிளகு ரசம் அண்ட் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், இது எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். கூடவே வந்து வடை வந்து போட்டுட்ருக்கேன். அதையும் வந்து நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். பக்கத்துலேயே வந்து பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை தானே மெயினு. கொழுக்கட்டை இல்லைனா எப்படி? அதனால் இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி மாவு நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
நீங்கள் அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அச்சுலேயும் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வந்து கையிலே வந்து ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டெல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சும் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போது விநாயகருக்கு வந்து படையல் போட ஆரம்பிச்சிடலாம். நான் ரெடி பண்ணி வச்சுருக்க விநாயகரில் படையல் வந்து போட்டுட்டேன். நாங்கள் எப்பவுமே வந்து மண் பிள்ளையார் தான் வாங்குவோம். என்னெல்லாம் செஞ்சோன்னு பார்க்கலாமா? எள்ளு உருண்டை, லட்டு, சோமாசு, வடை, பால் பாயாசம், சுண்டல் அண்ட் கொழுக்கட்டை. அவ்வளோதான் நம்மளோட விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபீஸ்லாம் பார்த்தோம், என்னெல்லாம் செஞ்சோன்னு பார்த்தோம். இன்னொரு ஒரு மினி வ்ளாகில் வந்து நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.